ஒரு நண்பர் ஒருவர் இப்படி ஒரு கதையை சொன்னார். ஒரு வீட்டில், ஒரு குடியானவனுடைய வீட்டில் திடீர்னு எலி அவன் மார்க்கெட்லேருந்து வந்த உடனே அவனுடைய பையெல்லாம் பிரித்து பார்த்தது. எலி எப்பவுமே what is a new திங்னு பிரித்து பார்க்கும். உடனே மார்க்கெட்லேருந்து அவன் வந்தான், குடியானவன், பெரிய மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தான். அதனால் உடனே அது போய் பிரித்து பார்த்தா உள்ள ஒரு எலி பொறி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பயங்கர ஷாக், அதுக்கு பயங்கரமான ஷாக். இருந்திருந்து கடைசியில் நம்ம உயிருக்கே ஒலை வைக்கிற மாதிரி ஒரு பொரியை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு அதுக்கு பயங்கர கவலை. ஏன்னா அங்கே உள்ள கருவாடு சுட்டு வச்சானா நம்மளை இழுக்கத்தான் செய்யும், அது நம்மளை இழுக்கத்தான் செய்யும், நம்ம மாட்டிக்கிட்ட தான் செய்வோம். அதனால நமக்கு நெருங்கிய இந்த வீட்டில் நண்பர்களாக இருக்கிற இடத்துல நம்முடைய பாரத்தை பகிர்ந்து கொள்வோம், நமக்கு வரப்போகிற ஆபத்தை பகிர்ந்து கொள்வோம், நமக்கு இருக்கிற சோதனையும் வேதனையும் பகிர்ந்து கொள்ளணும்னு போய் அங்கே இருந்து போய் அங்கே அந்த வீட்டில் கோழியும் இருந்தது. அந்த கோழிகிட்ட போய் சொல்லிச்சு, இருந்திருந்து என் உயிருக்கு ஆபத்து வந்துட்டு, இவன் நேற்று என்ன வாங்கிட்டு வந்தான் தெரியுமா? நான் நினச்சேன் பெரிய பொட்டணமாக வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு, அதை பார்த்தா எலி பிடிக்கிற பொரியை வாங்கிட்டு வந்திருக்கிறான். எனக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அதுலேருந்து என்னை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்ய போகிறீங்க? கோழி சொல்லிச்சு, அது ஓம் பிரச்சனை, it is your problem. எங்களை அது ஒன்றும் தொட போகிறதில்ல. எலி பொறி எங்களுக்கு வச்சான், எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கான், எங்களை பிடிக்க போகிறான். No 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 no, we are not bothered அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுச்சு. அந்த வீட்டில் ஆடும் வளர்த்தான். அந்த ஆட்டுக்கிட்டையாவது போய் சொல்லுவான். ஆடு எலி போய் ஆட்டுக்கிட்ட சொல்லுது, ஐயா ஐயா பாரு பாரு, இருந்திருந்து நான் அந்த வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்கிறேன், காலகாலமாக குடும்பம் வளர்த்திக்கிட்டு இருக்கேன், எனக்கே வெளியே வேட்டு வைக்கிறதுக்கு அங்கே வந்துட்டு எலி பொறி வாங்கி வந்துட்டான், எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்குது, என் உயிர் போயிரும் போல இருக்குது, இதோட முடிஞ்சு போல இருக்குது, இதோட என் கதை முடிஞ்சிரு போல இருந்ததுன்னு. ஆடு சொல்லிச்சு, எலி பொறினா எதுக்குடா என்கிட்ட வந்து சொல்கிறேன், நான் ஆடுடா, நான் பெரிய ஆடு தெரியுதா, நான் அது உள்ளே போவேனா, இல்லை நான் அதில் இருக்க வைக்க போகிற சாப்பிட போகிறேன்னா, எனக்கெல்லாம் அது ஆபத்து இல்லை, I don't care. ஐயா என்னுடைய ஆபத்துக்கு தான் சொல்கிறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ராத்திரி கருவாடு சுட்டு உள்ள எதையோ ஒன்று வச்சான், ஒரு சின்ன இறைச்சி துண்டை உள்ளே வச்சான். அந்த திடீர்னுட்டு ராத்திரியில் ஒரு சத்தம் கேட்டுச்சு, எலி பொறி டப்பால்னு அடிக்கும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, இங்கே எப்படி பிடிப்பீங்களா தெரியாது, இங்கே எலி இல்லை. எங்கள் இந்தியாவில் ட்ரெயினில் ஓடுற ட்ரெயினில் இருக்கும். என் மனைவி அடிக்கடி கடிச்சிச்சு. அவளுக்கு சுகர் இருக்கனால கடிச்சு ரத்தம் போனால் கூட தெரியாது. கால் என்ன ரத்தம் வருதுன்னா ராத்திரி எலி கடிச்சிட்டு, எது ட்ரெயினில் இப்படி நிறைய நேரம். அதனால் எலி எங்களுக்கு ட்ரெயின்லேயே உண்டு, அதனால் வீட்டில் நிச்சயமாக இருக்கும். நல்லா கவனிங்க, இங்கே ஒரு வேளை எலி பொரிய பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் வச்சுனா டப்புன்னு அடிக்கும். டப்புன்னு அடித்த உடனே குடியானுடைய மனைவி போய் அது என்னதான் என்ன எடி மாட்டிக்கிட்டோன்னு போய் பார்த்தா அதில் ஒரு பாம்புனுடைய வால் மாட்டி டக்குன்னு அடிச்சிட்டதுனால வாலை அசைச்சிருக்குது, அந்த பொறி உளுந்துட்டு வால் அடித்ததுனால எதிர்த்தால வந்த அவள் இருட்டுக்குள்ளே வந்தா இல்லையா, டக்குன்னுட்டு பாம்பு கொத்திடுச்சு.
குடியானுடைய மனைவிக்கு ஆபத்து வந்துட்டு அவ கத்துனா. குடியானன் வந்து கூட்டிகிட்டு போய் அவளுக்கு சிகிச்சை பண்ணதில் அவள் ரொம்ப பலவீனமாயிட்டா. டாக்டர் சொன்னார், இவளுக்கு சூப்பு உப்பு போட்டு கொடுத்தாதான்ப்பா இவள் தேற முடியும்னு. குடியான வீட்டுக்கு வந்தான். சூப்பு போட்டோன்னா சிக்கன் இருக்கிறதே இருக்குது. முதல் வெட்டு கோழிக்கு தான். கோழியை வெட்டி சிக்கன் சூப் போட்டாச்சு. சிக்கன் சூப் போட்டோடனே மனைவி நல்லா ஆயிட்டா. இதை கொண்டாடணும்னு நினச்சான். ஏன்னா மனைவி சாக போகிறவள கொண்டாடணும். ஆட்டை அறுத்துட்டான். பக்கத்தில் இருக்கவங்களை சொல்லுங்கள், மற்றவனுக்கு என்ன மாதிரி நடந்துட்டு போகுதுன்னு இருக்க முடியாது ஐயா. அவனுக்கு ஏதாவது நடக்கட்டும்னு இருக்க முடியாது ஐயா. எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இருக்க முடியாது ஐயா. எனக்கா பொறி வச்சான்னு இருக்க முடியாது ஐயா. எவனுக்கோ பொறி வச்சாலும் என்னையும் தாக்கும் ஐயா. ஆனால் கடைசியில் யாருக்கு உயிருக்கு ஜாஸ்தி ஆபத்து வந்தது? இதனால தான் அவர் லெஸ்லி சொன்ன மாதிரி ஒரு உடன்படிக்கைக்குள்ளே வந்து துன்பத்திலையும் இன்பத்திலையும் நான் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு I am willing என்று சொல்கிற ஒரு இணைப்புக்கு நாம் வரத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்படிப்பட்ட கிருபை இந்த நாட்களில் ஊழியர்களுக்குள்ளே பெருக வேண்டும் என்கிற ஒரு பெரிய பாரத்தோடு தான் இந்த அலையன்ஸை நாங்கள் லான்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக தான் நகர்த்த முடியுது. பல பல பாடுகள் பல காரியங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு அங்குலமாக தான் முன்னேற பண்ண முடியுது. ஆனாலும் கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.